இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் மேசம் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்திற்கு உண்டான ஆகஸ்ட் மாத ராசி பலன் அப்படிங்கிறது தான் நாம் பார்க்க போகிறோம். அதாவது இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். வாழ்க்கையிலேயே புரட்டி போடக்கூடிய பல சம்பவங்கள் அப்படிங்கிறது இந்த ஒரு ஆகஸ்ட் மாதத்தில் நடக்க போகுது. என்ன காரணம் அப்படின்னா முக்கியமான நாட்கள் நிறைய இருக்குது, முக்கியமான கிரக நிலைகள் அப்படிங்கிறது இருக்குது. அதனால் ரொம்ப துல்லியமாக பார்க்கணும். அதாவது விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை ரேவதி நட்சத்திரம் மீனம் ராசி அஷ்டமி திதியில் இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது பிறந்துருந்துச்சு. கிரகங்களுடைய நிலை அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ராஜா சூரியன் கடகராசியில் இருக்கார். பதினேழாம் தேதி சிம்மத்தில் போயிட்டு அவர் ஆட்சி பெற்று உட்கார போகிறாரு சூரியன்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம். அதாவது இந்த ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சாரத்தின் அடிப்படையில் கடைசி ஒரு ரெண்டரை வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய ரெண்டரை வருஷம் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பர்டிகுலராக இந்தந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்தந்த டைமில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே முப்பது நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோங்க. இது இல்லாமல் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டுங்கிறது கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், இல்லை ஃபோன் கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டுமே போதுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
செவ்வாய் கன்னி ராசியில் இருக்கார். புதன் பகவான் மிதுனம் ராசியில் ஆட்சி பெற்று உட்கார்ந்து மூன்றாம் தேதி கடக ராசிக்கும் இருபத்தி அஞ்சாம் தேதி அவர் சிம்ம ராசிக்கும் போக போகுது. சுக்கிர பகவான் மிதுனம் ராசியில் குருவோடு இருக்கார். இருபத்தி ஒன்றாம் தேதி கடக ராசிக்கு போக போகிறாரு. குரு பகவான் மிதுனம் ராசியில் இருக்கார். சனி பகவான் மீனம் ராசியில் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. ராகு கும்பம் ராசியில் குரு பார்வையோடு இருக்கார். கேது பகவான் சிம்மம் ராசியில் இருக்கார். இந்த மாதம் மூன்றாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது வந்துருந்துச்சு. அதாவது காவிரி புனித நதிகள் எதாக இருந்தாலும் நதிகளில் நீராடுறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு மாதம். முன்னோர்களுடைய அந்த அம்சம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும், அவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த பதினாறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் கிருஷ்ண பகவானுடைய ஜெயந்தி அப்படிங்கிறது வருது. கிருஷ்ண பகவானே அன்னைக்கு இந்த மனதார பிரார்த்தனை பண்ணுங்க, வெண்ணெய் சாற்றி அதற்கு வழிபடுங்க. அன்னைக்கு அதை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பண பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருது.
விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் சாத்தி கருப்பு கொண்ட கடலையில் சுண்டல் செஞ்சு நெய்வேத்தியமாக படைச்சி விநாயகர் வணங்க சகல விதமான நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். சரி, இப்போ நாம் இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன் அப்படிங்கிறதுக்கு வரலாம். மேசம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குன்னு சொன்னோம் அப்படின்னா, தலைப்பில் சொன்ன மாதிரி தரமான சம்பவங்கள் அப்படிங்கிறது நிறைய இந்த ஒரு மாதத்தில் இருக்குது. ஏன் அப்படின்னா மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் கன்னி ராசியில் இருக்கார். உங்களுடைய ராசிக்கு ஆறாவது வீட்டில் இருக்கார். அவர் வந்துட்டு ராசிநாதன் மட்டும் கிடையாது, ராசிக்கு அஷ்டமாதிபதியும் அவர் தான். அப்போது எட்டாம் இடத்துக்கு அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கார் அப்படிங்கும்போது விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறத இதை நாம் சொல்லுவோம். பொதுவாகவே கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் இந்த விபரீத ராஜயோகத்தால் உங்களுக்கு கடல் தண்ணி கூட நல்ல தண்ணியாக மாறப்போகுது. அப்பேற்பட்ட பல யோகங்கள் அப்படிங்கிறது கிடைக்கிது. ஆறாவது வீட்டில் எட்டாம் இடத்து அதிபதி இருக்கார் அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் எல்லாமே அப்படியே ஒரு நொடியில் பறந்து போயிடும். ஆச்சரியமாக இருக்கும். இதை சொல்லும்போது நம்ப மாட்டீங்க. உங்களை ஏதோ அப்படியே உங்களை தூக்கி அப்படியே தலையில் உச்சாணி கும்பலை வச்சு உங்களை ஐஸ் வைக்கிறதுக்காக சொல்லக்கூடிய வார்த்தை இது கிடையாது. என்ன ஜோசியரை நல்லா இருக்குன்னு சொன்னீங்க இப்படி தான் சொல்கிறீங்க, இங்கே ஒன்றும் பெருசாக நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு தான் உங்களுக்கு கேட்கும்போது இருக்கும். கவலைப்படாதீங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் பிறந்த உடனேயே வாழ்க்கையில் கடன் இல்லைடா அடைச்சிட்டேன்டா அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு முதல் வாரத்திலேயே விபரீத ராஜயோக அடிப்படையில் நன்மைகள் அப்படிங்கிறது நடக்கும். அது ஏதோ ஒரு வகையில் பணம் வரும். அது லாட்ரி சீட்டு யோகமாக கூட இருக்கலாம், இல்லை கீழே கடந்து கூட பணம் கிடைக்கலாம், சொத்துக்கள் விற்பனையின் மூலமாக கிடைக்கலாம். அது நமக்கு வராதுன்னு நினச்ச சொத்து கேஸு ஜெயிச்சு நம்ம கைக்கு வரக்கூடியதாக இருக்கலாம். இப்படி பூமி யோக அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இதை வந்து ஒரு புதையல் யோகம்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா பூமிக்காரகன் இல்லையா அவர், அதனால் கீழே கடந்து பணம் கிடைக்கும், புதையலில் கிடைக்கும்னு கூட நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது கடனெல்லாம் அடைச்சி உங்களை கௌரவத்தோடு வாழ வைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம் இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறத. அந்தளவுக்கு காசு பணம் பொருளும் கொடுக்கல் வாங்கல் ரொம்ப சிறப்பாக இருக்கும். யார்கிட்டையாவது காசு கொடுத்துட்டேன் திரும்ப வாங்கவே முடியலை, என்னடா இது இந்த பாடுபடுத்து இது போட்டுக்கிட்டு இப்படி இருந்தால் என்ன பண்ணுறது, நம்ம கடன்காரன் நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணுறான், நம்ம கொடுத்தா திருப்பி தரவே மாட்டேங்கிறாங்களே என்ன போ அப்படிங்கிற மாதிரி இருந்தது இல்லைங்களா. இப்போ கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது சீராகும். வாங்கின இடத்துல கொடுத்துடலாம், கொடுத்த இடத்துல வாங்கிடலாம். அதே மாதிரி வியாபாரத்துக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா தொல்லை கொடுத்துருந்தவங்களாம் விலகிடுவாங்க. பெரிய பிரச்சனைடா, ஒரு வியாபாரம் பண்ண முடியல, ஒரு வேலைக்கு ஆள் வச்சுக்கிட்டு படாத பாடுபடுறேன், வந்தால் ரெண்டு நாளைக்கு வேலைக்கு வரானுங்க, நாலு நாளைக்கு லீவ் போடுறானுவோ, வேலைக்காரனை நம்பி ஒன்றும் இது இல்லை, நானே இது பண்ணிட்டு போக வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி புலம்புனவங்களுக்கு நல்ல வேலையாட்கள், நல்லது ஒரு பணியாட்கள் கிடைப்பாங்க. இதனால் உங்களுக்கு ஒரு எதிர்காலத்தை பற்றின ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்பவே வந்துடும். அந்த அளவுக்கு நேரம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நடக்கும். இந்த ஒரு ஆடி மாதத்தில் பே சுபகாரிய பேச்சுவார்த்தை ஆடி மாதத்தில் எப்படி அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். பதினஞ்சு தேதிக்கு மேலே உங்களுக்கு ஆவணி வந்துடும். ஆவணி வந்துருச்சு அப்படின்னாலே திருமணமாகாத மேசம் ராசி நே வரன் பார்க்கக்கூடிய ஒரு படலம் தொடங்கிரும். ஆணோ பொண்ணோ கட கட கடன்னு சொல்லிட்டு வீட்டில் கல்யாணம் களைக்கட்டும், பெண் பார்க்குற படலம் கல்யாண கலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அது உங்களுக்கு வந்துடும். அது வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். சரி போ, நமக்கு ஒரு நல்லது கெட்டது நடக்க போகுது, நம்ம இன்னும் கொஞ்சம் பொறுப்பாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கொஞ்சம் பொறுப்புக்குள்ளே வருவீங்க. அதே மாதிரி அரசியல் களத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பெரியதொரு பொறுப்பு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஏன் அப்படின்னா செவ்வாய் வந்துட்டு விபரீத ராஜயோகத்தை கொடுக்குறார் அப்படின்னா அரசியத்துக்கு ஆதிபத்தியம் கொண்டவர் அவர் தான். ஒரு தலைமையோடு நெருங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது மேசம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். இத்தனை நாளாக கட்சி கட்சின்னு குதித்தேன், அரசியல் அரசியல்னு உழைச்சேன், வீட்டில் எல்லோரும் திட்டுறாங்க, ஏன் வெட்டியாக சுற்றிக்கிட்டு இருக்க, போகிற வரேன்னு சொல்லிட்டு நீ தான் வெட்டி செலவு பண்ணிக்கிட்டு இருக்க, ஏதாவது பத்து ரூபா சம்பாதிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவங்க கூட இப்போது எனக்கு ஒரு பெரிய ஒரு பொறுப்பு கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கௌரவமாக சொல்லிக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப நல்லதொரு வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. அதோட உடன்பிறப்புகள் சாதகமாக இருப்பாங்க உங்களுக்கு. பிரிஞ்சு போன அங்காளி பங்காளி சொந்தம் பந்தம் எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏதோ நல்லது கெட்டதில் பேசி சந்திச்சுக்கிட்டு போப்பா இத்தனை காலம் பிரிஞ்சு கிடந்தோம், இதுக்கு மேலே ஒத்துமையாக இருப்போம், அந்த அளவுக்கு எல்லாமே ஒன்று கூடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு. அதே மாதிரி இந்த ஒரு மாதம் அப்படிங்கிறது பதினேழாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா சிம்மம் ராசியில் போயிட்டு சூரியன் ஆட்சி பெற்று உட்கார போகிறாரு. அதாவது உங்களுடைய ராசிக்கு பஞ்சமாதிபதி பஞ்சமஸ்தானத்துக்கே போகிறாரு. அப்படிங்கும்போது உங்களுடைய பிள்ளைகளுக்கு அரசு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. அரசாங்கத்துக்கிட்ட இப்போது ஒரு கல்விக்கு ஒரு பிள்ளைகளுடைய கல்விக்காக ஒரு லோன் கேட்குறேன் அப்படின்னா உடனே கிடைக்கும். பதினேழு தேதிக்கு மேலே நீங்கள் அரசு வழி காரியங்களில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா தாராளமாக உங்களுக்கு அது கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மாத தொடக்கத்தில் புதன் மிதுனம் ராசியில் மறைஞ்சிருக்காரு. மறைந்த புதன் நிறைந்த தனலாபம். அது மூணு தேதி ரெண்டு தேதி தான் அப்படிங்கிறதுனால மூன்றாம் தேதி அவர் கடகம் ராசிக்கு போயிடுவார். நான்காம் வீட்டுக்கு சுகஸ்தானத்துக்கு புதன் போயிடுவார். இருபத்தஞ்சி தேதி வரைக்கும் புதன் நான்காம் வீட்டில் தான் இருப்பார் அப்படின்னு கொஞ்சம் தாய் சொல்ல கேட்கணும். தாய்கிட்ட ஆலோசனை கேட்டுட்டு எது செஞ்சீங்க அப்படின்னாலும் அது ஒரு நல்லபடியாக நடக்கும். ஏன்னா புத்திக்காரகன் புதன் தாயாரை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்தில் இருக்கார் அப்படிங்கும்போது எந்த ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னாலும் தாயாருடைய அறிவுரை அப்படிங்கிறத கொஞ்சம் கேளுங்க. அதே மாதிரி சுக்கிர பகவான் மிதுனம் ராசியில் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்கார். ரெண்டுக்கு அதிபதி மூணில் இருக்கார். அப்படிங்கும்போது இந்த சகோதரர்கள் உங்களுக்கு ஆறுதலாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அண்ணன் தம்பா அண்ணன் தம்பி அங்காளி பங்காளிலாம் இருக்காங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு துணிஞ்சு சில காரியத்தை செய்யலாம். ஒரு பத்து நாளைக்கு வெளியூர் போகணும் அப்படின்னா கூட சரி வீட்டில் இருக்கேன் கொஞ்சம் அண்ணன் தம்பி இருப்பாங்க வீட்டில் பார்த்துப்பாங்க பா போவாங்க வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பி போகலாம் வரலாம். குரு பகவான் மிதுனம் ராசியில் தான் இருக்கார். அதனால் பெருசாக லாபமும் இல்லை நட்டமும் கிடையாது அப்படிங்கிற ஒரு இது தான். ஸோ சனி பகவான் மீனம் ராசியில் வக்கரம், கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது பலம் இழக்குது அப்படிங்கும்போது தேவையற்ற செலவுகள் அப்படிங்கிறது குறையும். ஏன்னா விரயஸ்தானத்தில் சனி பலம் இழந்து போகிறார் அப்படிங்கிறதுனால விரய செலவுகள் அப்படிங்கிறத குறைப்பார், கவலைப்பட வேண்டியதில்லை. பத்து ரூபா மிச்சப்படுத்தலாம். எங்கே மிச்சப்படுத்துறது? மாத கடைசியான கடன் வந்தால் பரவாயில்ல, மாதம் பாதியிலே வந்துடுது அப்படின்னு நினச்சவங்களுக்கு கூட பத்து ரூபா மிச்சம் பிடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
லாபராகிறதுக்கு உங்களுக்கு நல்லதொரு உதவிகள் அப்படிங்கிறத செய்வார். மற்றபடி இந்த ஒரு ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது உண்மையிலேயே நிறைய நல்ல நல்ல சம்பவங்கள் அப்படிங்கிறது நடக்கும். அப்படிங்கிறதுனால பத்து ரூபா வரலாம். ஸோ மாதம் முடியும் போது நல்லா இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன், முப்பது நாளில் கொஞ்சம் லைஃப் மாறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நம்பிக்கைக்கு வரக்கூடிய அளவுக்கு நல்லதொரு மாற்றங்கள் அப்படிங்கிறத கொடுக்கும். சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எள் விளக்கு போடுங்க. விநாயகர் சதுர்த்தி வருது. ஸோ விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி விநாயகர் பெருமானை வணங்குங்க. அதே மாதிரி கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கிருஷ்ண பரமாத்மாவை வணங்குங்க. நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்குது. மேசம் ராசிக்காரர்களுக்கு எல்லாம் நல்லதாகவே அமையும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இதே மாதிரி நல்ல வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.